அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். சென்ற சில பதிவுகளிலே நான் பார்த்த சிறப்பான பாடல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி இப்பவும் ஒரு சிறப்பான பாடலாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாட்டில் இந்த கவிஞர் என்ன சொல்கிறாருன்னா, சமரசம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த பாடல் மூலம் உணர்த்தியிருக்காரு. ஆகவே இந்த பாடலை வந்து அவசியமாக எல்லாரும் கேட்கணும். இதை எழுதினது யார், என்ன படம், யார் மியூசிக் டைரக்டருங்கிறத இதன் முடிவிலே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த பாட்டை நம்ம பார்ப்போம். சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. சாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் தீயோர் என்றும் பேதமில்லாது எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் காடு, தொல்லையின்றியே தூங்கிடும் வீடு, உலகினிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடம். இந்த சமரசம் உலாவும் இடம் சுடுகாடு தாங்கிறத இந்த நாலு வரியில் சொல்கிறார். அப்புறம் அடுத்தது பாருங்க. ஆண்டு எங்கே அரசனும் எங்கே, அறிஞன் எங்கே அசடனும் எங்கே, ஆவி போன பின் கூடுவார் இங்கே, ஆகையால் இதுதான் நாம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே அப்படிங்கிறார். இப்போ அடுத்தாப்புல சேவை செய்யும் தியாகி சிங்கார மோகி, ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி, எல்லோரும் இங்கே ஒன்றாய் உறங்குவதாலே உண்மையில் இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. இப்போ இந்த சமரசம்ங்கிறது இந்த சுடுகாட்டில் தான் இருக்குது. எல்லோருமே இங்கே தான் வந்துடுறாங்க, ஜாதி மத பேதம் இல்லாமல் இங்கே வந்துடுறாங்கங்கிற இந்த பாடல் மூலம் இந்த கவிஞர் சொல்லியிருக்காரு. சரி, இந்த பாட்டு வந்து இடம்பெற்ற படம் எது தெரியுமா? ரம்பையின் காதல், டிஆர் பாப்பா இசை, மருதகாசி அவர்கள் எழுதின பாட்டு. நான் ஏன் மருதகாசியை பற்றி சொல்லிட்டு வரேன்னா, ஒரு கவிஞரை பற்றி நம்ம எடுத்திருக்கோம், சரி அவரை பற்றி ஒரு ஏழு எட்டு பத்து பாட்டு பார்க்கலாம், அதற்கப்புறம் அடுத்த கவிஞரை பற்றி நம்ம பார்க்கலாங்கிறதுனால மருதகாசியை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எனக்கு கொடுக்குற அந்த ஆதரவை இந்த பாட்டுக்கும் நீங்கள் கொடுக்கணும். இன்னும் வரப்போகிற பாட்டு எல்லாத்துக்குமே உங்களை வந்து ஆதரவு வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் வெங்கட் ரமணி.